வணக்கம். இன்றைய செய்திகள். ஐம்பத்தி எட்டு ஆண்டுகால பொதுநிதி சேவையில் ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனமான தாழையில் குழுமம் பெருமையுடன் திருப்பூர் தாராபுரம் சாலை கரட்டாங்காடு பகுதியில் தங்களது பதினைந்தாவது தாழையில் நிதி என்பிஎஃப்சி கிளையை திறந்தனர். தொடக்க விழா அதன் சேர்மன் டாக்டர் தாமஸ் ஜான் மற்றும் எம்டி டாக்டர் ஜெனாய் ஜான் முன்னிலையிலும், சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசர் தலைமை இயக்க அதிகாரி திரு கார்த்திக் சுந்தரபாண்டியன் தலைமையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கோவை மார்த்தோமா சிரியன் தேவாலயத்தின் விகார் ரேவ் எம் ஓ உமன் மற்றும் துணை விகார் ரிஜின் எம் ஜார்ஜ் ஆசி வழங்கினார். மாநில இந்து முன்னணி தலைவர் திரு கடேஸ்வரா சி சுப்பிரமணியம், திரு எம் சுப்பிரமணியம், தலைவர், தமிழ்நாடு திரையரங்குகள் மற்றும் மல்டிபிளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்கம் S M D Latha Suresh, Sri C N Sureshkumar ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை சிறப்பித்தனர். இக்கிளையில் தங்க நகை கடன், தனிநபர் கடன், தொழில் கடன் மற்றும் மைக்ரோ பிஎல் மற்றும் பிஎல் பெறும் வசதி உள்ளது. இதன் தனித்துவமான அம்சம் நில் ப்ராசஸிங் ஃபீஸ் மற்றும் நில் க்ளோசர் சார்ஜஸ். விழாவில் வாடிக்கையாளர்களும் நகரின் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டனர். வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ப கடன் வசதி, குறிப்பாக தங்க நகை கடன் பெறும் வசதி உள்ளது என்றும் மக்கள் ஆதரவு தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
Extremely excited to start our eighty-third branch of our Thazhayil Group. It's a gratitude to our fifty-seven year of legacy. So this is our third- fifteenth branch uh, that uh, under Thazhayil Finance Private Limited, which is which is controlled by R B I, uh, R B I uh, and regulated by the R B I. So uh, in this vibrant city, it's a textile hub of India actually. So we are excited to start our branch to uh, branch here, and uh, we are planning in the near future. We are planning to add add more branches in uh, across uh, Tamil Nadu and other pa- other parts of this Tirupur district also. So.
Uh, again, this be that uh, this premises belongs to our Vice President C P Radhakrishnan sir uh, uh, family. So again, we are happy to start our uh, office in their family own building here in Tirupur. So uh, and again, we come from a Gandhi village in Kerala that is called uh, Elandur, Elandur village, Pathanamthitta district. So we started in nineteen sixty-seven as uh, uh, to contribute to the society, uh, to know the common people pain, and also we can uh, we we are planning to extend our service to the Tirupur people here, and uh, uh, we are happy to serve you. And uh, uh, coming days, uh, we need your support, media support, everyone's support to grow here in Tamil Nadu. Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய தாழையில் ஃபைனான்ஸ் ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்ட பதினாறு பதினைந்தாவது கிளையை எங்கள் திருப்பூரில் ஓப்பன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து ஆஹ், எல்லாருடைய சப்போர்ட்டும் எல்லாருடைய என்கரேஜ்மெண்ட்டும் தேவைப்படுகிறது. ஆஹ், எங்களுடைய அடுத்த திட்டமாக எல்லா மாவட்டத்திலும் எங்களுடைய கிளைகளை ஓப்பன் செய்வதற்கான பணிகள் செ- மேற்கொண்டு வருகிறோம். கூடிய விரைவில் அஹ், தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகர்களில் மு- முதலாவது முதற்கட்டமாக, அப்புறம் மாவட்டங்கள் எங்கெங்க தேவையோ, போத் அர்பன் ரூரல் கான்சன்ட்ரேஷன் பண்ண போறோம் நாங்க.
சமீபமா எவ்வளவு பிரான்ச்சஸ் சார் இப்போ அவைலபிள் இருக்கு?
இப்ப திட்டத்துல வந்து இன்னும் அடுத்த கட்ட- அடுத்த கட்ட திட்டமாக நாலு பிரான்ச், கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு பிரான்ச்சும், ஈரோடிலும் கரூரிலும் இப்போ இப்போ இன்னொரு ரெண்டு மாதத்தில் ஓப்பன் பண்ணிக்கிற பணிகள் இருக்கு. பெங்களூரில் அடுத்தது, அது ஆல்ரெடி நாங்கள் பெங்களூர்ல ஒரு பிரான்ச் இருக்குது. அஹ் இன்னொரு பிரான்ச் வந்து ஆல்ரெடி பிளானிங்ல போயிட்டு இருக்குது. ஸோ அது ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருப்பூர்ல இது எத்தனாவது பிரான்ச்?
இது மொதல் பிரான்ச், அது மொதல் பிரான்ச். இப்போ நீங்கள் இப்போதைக்கு நாங்கள் தாராபுரம்ல ரோட்ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு கார்னர்ல ஓப்பன் பண்ணலாம்னு இப்போது ஒரு ஐடியா இருக்குது. பிஎன் ரோட்ல ஒன்று, அடுத்தது அஹ், அவினாஷி ரோடில், அதுக்கப்புறம் கொங்கு ரோட்ல, கொங்கு மெயின் ரோட்ல ஒன்று ஓப்பன் பண்ணலாம்.
திறப்பு விழா முன்னிட்டு ஏதாவது தள்ளுபடி ஏதாவது?
ஆஹ் இவ்- ஆஹ் வட்டி விகிதத்தை நாங்கள் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு கீழே, ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்கீம்ல இருபது பர்சன்ட்டுக்கு கீழே இருபத்தி நாலு பர்சன்ட் இருந்தது பத்தொம்போது புள்ளி ஐந்து பர்சன்ட் பண்ணுறதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கோம். நான் திங்கட்கிழமையிலேருந்து அது
அது எத்தனை நாளைக்கு இருக்கு?
அது பர்மனெண்ட்டாக இருக்கும். ரெண்டு விஷயங்கள்ல வந்து நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து முழு கவனத்தை செலுத்திட்டு இருக்கோம். ஒன்று வந்து இப்ப விஸ்தரிப்பு, அஹ், கிளைகள் விஸ்தரிப்பு, அதன் மூலமாக வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம ம- அஹ், ம- நம்ம மக்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மினிமம் ஒரு பத்து உருவாக்கத்துக்கு உண்டான அத்தனை திட்டங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் உம் அதே போல் அடிமட்ட மக்களுக்கு கி- ஆஹ் மக்களுக்கு ஆஹ் வாழ்வாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு சிறப்பு சலுகைகளுக்கு உண்டான தங்க நகை கடனுக்கு அதையும் யோசித்து வருகிறோம். கூடிய விரைவில் அதுவும் நாங்கள்
இந்த கல்வி கடன் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுறீங்க?
இ- இப்போதைக்கு க- தங்க நகை கடன் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கோங்க. ஓ ஒன்ஸ் வந்து பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகி கொஞ்சம் ஃப்ளரிஷ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து அஹ், மகளிர் சுய உதவி அஹ், திட்டமும் அஹ், கல்வி கடனும் அடுத்த ஃபோக்கஸ் எங்களுக்கு.
சேமிப்பு திட்டம் ஏதாவது?
சேமிப்பு திட்டம் தான் எங்களுக்கு இன்னொரு மெயின் இதுங்க. அது அது வந்து என்சிடின்னு சொல்லுவாங்க. ஸோ டிபஞ்சர், நான் கன்வெர்டபிள் டிபஞ்சர்னு சொல்லுவாங்க. வட்- நாங்கள் வட்டி விகிதம் அதிகமாக வாங்குறதுனால் அஹ், சேமிப்போட வட்டி விகிதமும் அதிகமாக இருக்கிறதுங்க. பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் நாங்கள் தரோம். ஆர்பிஐ இதோட அங்கீகரிக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட வேலை வாய்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது. ஆனா, கோயம்புத்தூர், திருப்பூர் ஆஹ், மாவட்டங்களில் இமிடியட் ரெக்குவயர்மெண்ட் இருக்குதுங்க.
என்ன எந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் எதிர்பார்க்குறீங்க?
ஃப்ரெஷர்ஸ்லேருந்து ஆரம்பித்து experience candidate.
N B F C experience.
N N B F C experience, அது ஒரு பேங்கிங்கோ என்பிஎஃப்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு வந்து சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரெஷர்னா ஃப்ரெஷருக்கு உண்டான இது கொடுப்போம். படிப்புக்கு சம்மந்தமாக படிப்புக்கு ஏற்றாலும் உங்களுக்கு சம்பளம்.